தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி சின்ன திரை தொடர்கள்ல வில்லி ஹீரோயினா நடிச்சு அசத்தி வருவவங்க தான் நடிகை neelima ராணி. இவங்க திமிரு, சந்தோஷ் சுப்பிரமணியம், நான் மகானல்ல போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. neelima ராணி இசைவாணன் என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில திருமணம் குறித்து neelima ராணி சமீபத்திய பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதாவது, என்னுடைய கணவர் இசைவாணனை எனக்கு கடந்த 20 ஆண்டுகளா தெரியும். எனக்கு எல்லாத்தையுமே கத்து கொடுத்தது அவர்தான். எங்களுக்கு இருக்கும் புரிதலுக்கான முக்கிய காரணம் வயசு வித்தியாசம்தான். வயசு வித்தியாசம் இருக்கிறதுனால ஒருத்தர் பக்குவமாகவும் இன்னொருத்தர் அறகுறையாகவும் இருப்பாங்க. இதனால அவங்க 2 பேருக்கும் சமமா இருக்கும். 2 பேருமே பக்குவமா இருந்தா அது வாழ்க்கையில சிக்கலை தான் உருவாக்கும். அதனால கணவன் மனைவி 2 பேருக்கும் இடையே வயசு வித்தியாசம் இருக்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு neelima ராணி சொல்லியிருக்காங்க.